Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. அண்ணா அடிக்காதீங்க அண்ணா, வெட்டிடுங்க அண்ணா அப்படின்னு ஒரு குரல் நம்மளுடைய அடி ஆழ் மனதை வரை அது சென்று அவ்வளவு பாதிப்பை கொடுத்தது ஒரு காலகட்டம் அது. இன்றைக்கு என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, எனக்கு வேறு வழி தெரியல, நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு குரல் இன்றைக்கு எல்லோருடைய மனதையும் கூறு போட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரிதன்யா எத்தனை அழகான பெயர், எத்தனை அழகான பெண்மணி. 27 வயதுடைய ஒரு பெண் படாத கஷ்டங்களை பட்டு, அதுவும் கல்யாணமாகி 2 மாதத்துக்குள்ள 10 நாளில் அந்த பொண்ணு அவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கு. 500 பவுன் நகை, 70 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரு, 2 கோடிக்கு மேலே செலவு, கல்யாண செலவே. இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செலவு செய்து தன்னுடைய மகளை திருமணம் செய்து அனுப்பி வைத்த அந்த தந்தைக்கு அந்த பெண்ணின் இறுதி வாக்கு மூலம் எத்தனை ஆழமாக நமக்கே கேட்குற நமக்கே, நம்ம அந்த பொண்ணையை பெக்கலை, அந்த பொண்ணு யாருன்னு நமக்கு தெரியாது, நம்ம பார்த்தது கூட கிடையாது. ஆனால் அந்த குரல் என்னவோ செய்யுது நம்மளை. ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு போன அந்த குடும்பத்துக்கு அந்த பெண்ணுடைய அழுகையும் கேட்கல, அவ பாவம் அப்படிங்கிற எண்ணமும் வரல. என்ன ஒரு வாழ்க்கை இவங்கெல்லாம் வாழ்கிறாங்கன்னு எனக்கு புரியல. மாதத்துக்கு 25 லட்சம் ரூபாய் வாடகையே வருதான். 300 பவுன் போட்டிருக்காங்க, இன்னும் 200 பவுன் போய் கேட்டு வாங்கிட்டு வான்னு அந்த பொண்ணை படாத பாடுபடுத்தியிருக்காங்க. அல்ல மாமியாரும் மாமனாரும், இரவுல அந்த பையன் கவின் வேறெல்லாம் அழகாக தான் வச்சுருக்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் ஒரு புள்ள, இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, கண்ட துண்டமாக வெட்டணும், வெட்டி தூக்கி விட்டெறிஞ்சிடணும். அதுவும் இந்த பெற்றவங்களுக்கு முன்னாடியே செய்யணும். இப்படி ஒரு பிள்ளைய வளர்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை அந்த பையன் வாழ்ந்திருக்கிறான். உழைச்சி சம்பாதிச்சாதானே அந்த காசோட அருமை தெரியும். போய் ஒரு 100 கோடி வாங்கிட்டு வா, இந்த நாய்க்கு எத்தனை கோடியில் வியாபாரம் வச்சு கொடுத்தாலும் அது உருப்படாமல் தான் அது போகுமே தவிர, உழைச்சாதானே அந்த பணத்துடைய வலி தெரியும். நீ எங்கேருந்தோ ஒரு 100 கோடியை வாங்கி ஏதாவது ஒரு கடையை வைப்ப, அந்த கடை உருப்படாமல் அதை உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உனக்கு தெம்பு இருக்கா, தைரியம் இருக்கா? இந்த பெற்றவங்களையும் சொல்லணுங்க. புருஷன் வீட்டில் ஒரு பெண் வந்து வாழ முடியலை அப்படின்னு சொல்லி கஷ்டத்தோட கவலையோடு வரும்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உண்மையாலுமே கஷ்டப்படுற பொண்ணுங்களை, இல்லைம்மா நீ அங்கே தான் இருந்தாகணும், அதுவும் கல்யாணம் ஆகி 60 நாள் தான் ஆகுது, 70 நாள் தான் ஆகுதுங்கும் போது சரி ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி இருக்கும் அப்படின்னு தான் அந்த பேரண்ட்ஸ் நினச்சிருப்பாங்க. இன்றைக்கு கவலைப்படுகின்ற இந்த சமூகமே அந்த பொண்ணு வந்து இல்லை வேணாம், இந்த வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா வாழ வெட்டியாக வந்துடுச்சு இந்த பொண்ணு. எவ்வளோ பெரிய பணக்கார வீடு அது, எவ்வளோ பெரிய வசதியான குடும்பம், நல்ல குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ளே வாழ முடியலன்னா இந்த பொண்ணு எப்படி வாழ்ந்திருக்கும்? இந்த பொண்ணு திமிரு, வந்து நல்ல வசதி உள்ள பொண்ணு, அதனால இந்த பொண்ணால் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியல அப்படின்னு இந்த பொண்ணை இப்போ கூறு போட்டிருப்பாங்க. நான் செத்து போனதுனால அந்த பொண்ணுடைய கதறல் எல்லோருடைய காதுலேயும் ஒலிச்சு ஒலிச்சு அது மனசுக்குள்ளே போய் நம்ம மனசை இப்போ கூறு போட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பிடக்கூட முடியல, அவ்வளவு வேதனையான ஒரு குரல் அது. ஐயோப்பா, நீங்களும் என்னை புரிஞ்சிக்கலப்பான்னு அந்த பொண்ணு சொல்லுது. நீங்களும் என்னை புரிஞ்சிக்கலப்பா, இந்த எல்லாருமே என்னை வந்து இது நிறைய இருக்குது வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. என்னால் வெளிப்படையாக பேசவும் முடியல, ராத்திரியில் அவன் பண்ணுற டார்ச்சரை என்னால் வெளிப்படையாக பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து இன்னுமே எனக்கு எதுவுமே இல்லை, நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், உங்களை அசிங்கப்படுத்த நான் விரும்பலைப்பா அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த பொண்ணு மாமனார் மாமியார் வீட்டை கவனிச்சிருக்கு, அம்மா அப்பா என்ன கஷ்டப்படுவாங்கங்கிறத பார்த்துருக்கு, இந்த சமூகம் என்ன சொல்லும் நம்மளை பற்றி அப்படிங்கிறதையும் அது கணிச்சிருக்கு. அதுவும் சொல்லுது, எப்பேற்பட்ட ஒரு அருமையான பெண் அப்படின்னு சொன்னாக்கா, நான் வந்துட்டு நான் இன்னொரு வாழ்க்கையை வந்து எனக்கு நீங்கள் தேடி கொடுத்தா கூட என்னால் அதை எப்படிப்பா ஏற்றுக்க முடியும்? இப்படி எவ்வளவு வந்து ஒரு இந்திய கலாச்சாரத்துக்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு பெண்ணாக தான் அந்த பெண்ணை நான் பார்க்கின்றேன். மிக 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 கொடுமையான பல விஷயங்கள் இன்றைக்கும் நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு 2025 நாம் இருக்கிறோமா அப்படின்னு சந்திர மண்டலத்தில் போயிட்டு சாதனை பண்ணிட்டு வராங்க. அவ்வளவு முன்னேற்றங்கள் நடந்திருக்கு, பிரம்மாண்டங்கள் நம்மளை சுற்றி அவ்வளவு அற்புதமாக நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் கொடுமைகளும் இன்றைக்கும் குறையவில்லை. ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்னால் கேவலமாக பார்க்குறது, அசிங்கமாக பார்க்குறது, ஒரு போக பொருளாக பார்க்குறது, அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் இவ அப்படிங்கிற ஒரு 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 மனப்பான்மையோடு தான் இன்றைக்கும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எவ்வளவு நிதர்சனமாக தெரிகிறதுன்னு பாருங்களேன். அந்த பெண்ணுடைய கண்ணீர் இன்னைக்கு வந்து எல்லாருடைய மனசுக்குள்ளும் ரொம்ப ஆழமாக இறங்கியிருக்கு. அதுக்காக கவலைப்படுறோம். ஆனால் என்னன்னா அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, இதுலேருந்து அவங்களால வெளியில் வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சுலபம். இது வந்து பெரிய விஷயமே இல்லை அவங்களுக்கு. ரொம்ப சுலபமாக ரொம்ப அழகாக கடந்து வெளில வந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார்.
சொல்லுவாங்க, சாட்சியாக தான் நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு. சாட்சியாக நிற்கிறவர் ஒரு காலத்தில் வயிறு கொண்டு எழுந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து யோசனை பண்ணணும். இந்த உலகம் வந்து ரொம்ப அழகானது. அதை கொடுமையாக மாற்றுவது மனிதர்கள் தான்.